வாழ்க்கைக்கு தேவையான புத்தரின் போதனைகள். அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை. நம்மைப் பற்றி நமக்குத் தெரிந்தால் போதும். வாழ்க்கையில் நமக்கு ஏற்படும் கசப்பான சம்பவங்கள்தான் நமக்கு நல்ல பாடங்களையும் நல்ல அறிவுரைகளையும் வழங்கிவிட்டுச் செல்லும். ஏமாற்றியவர்களுக்கே காலம் கை கொடுக்கும் போது ஏமாந்தவர்களுக்கு கடவுள் நிச்சயம் கை கொடுப்பார். அப்போது சிறப்பான பல சம்பவங்கள் நடக்கும். பொறுமையாக காத்திரு. பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளியும் அல்ல, மௌனமாய் விலகி நிற்பவர்கள் முட்டாளும் அல்ல. செல்வம், அதிகாரம், ஆள்பலம் இவையெல்லாம் தற்காலிகமானவை என்பதை உணர்ந்தால் மனதில் ஆணவம் உண்டாகாது. நம்மிடையே சொல்வதற்கு பதில்கள் நிறைய இருந்தும் புரிதல் இல்லாதவர்கள் முன் மௌனத்தை தேர்ந்தெடுப்பது சிறந்த பக்குவம் ஆகும். கிடைக்காத ஒன்றுதான் சிறந்தது என்று நினைத்துக் கொண்டிருந்தால் கையில் இருப்பது எப்போதுமே சிறப்பாக தெரியாது. எதையும் கடந்து போக கற்றுக்கொள். பொய்யான இவ்வுலகில் அன்பையும் உறவுகளையும் நியாயங்களையும் எதிர்பார்த்தால் நிம்மதி இருக்காது. தடுமாற்றம் இல்லாமல் செய்யும் தவறுகள் எல்லாம் தவறு என்ற கணக்கில் சேராது. அதன் பெயர் சாமர்த்தியம். புரியாதவர்களிடம் திரும்பவும் சொல். நடிப்பவர்களிடம் வாயை மூடிக்கொள். நேரத்தை வீணாக்காமல் நீ விலகிச் செல். விரும்பியதின் மீது ஏற்படுகின்ற வெறுப்பு தற்காலிகமானது. அதன் மீது நீ வைத்த பாசம் நிரந்தரமானது. மீண்டும் மீண்டும் அது உன்னை ஈர்க்கக்கூடியது. நீங்கள் பாதையாக மாறும் வரை நீங்கள் பாதையில் பயணிக்க முடியாது. ஆரோக்கியம் மிகப்பெரிய பரிசு. மனநிறைவே மிகப்பெரிய செல்வம். நீங்கள் உங்களை நேசிக்கத் தொடங்கும் போது எல்லாம் மாறும்.